ஹலோ வணக்கம் உறவுகளே. நான் இன்றைக்கு வந்து காரசாரமான தட்டைவடை செய்ய போகிறேன். தட்டைவடை செய்கிறதுக்கு உளுந்து 5-6 மணித்தியாலங்கள் ஊற வச்சு நன்றாக கழுவி எடுத்திருக்கிறேன். இங்கே பாருங்கோ, உளுந்து கழுவி எடுத்திருக்கு. அதுக்கு தேவையான பொருள் செத்தல் மிளகாய் இந்த அரைச்சி மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கிறேன். அதுக்கு வந்து பெருஞ்சீரகம் வந்து அரவல் நிறுவலாக அரைச்சேன் நான். மற்றது வெங்காயமும் வந்து அந்த கிரைண்டரில் விட்டு விட்டு அடிக்கிற மாதிரி அடிக்கணும், நல்லா பசையாக அரைக்கக்கூடாது. அரவல் நிறுவல் மாதிரி அரைக்கணும். கருவேப்பமிலை, மஞ்சள், பாருங்க மஞ்சள் சொட்டு போட போகிறேன். அப்புறம் முழுசாவும் பெருஞ்சீரகம் போட போகிறேன். உப்பு மற்றது வந்து தனி மிளகாத்தூள் கொஞ்சம் கலராக இருக்கிறதுக்கு இது சரியான உரைப்பு, இதுலேயும் கொஞ்சம் போட போகிறேன். மற்றது மா தண்ணி அவிச்சமா போட போகிறேன். போடைக்க ஒண்ட ஒண்டா காட்டுறேன். இந்த பாருங்க உளுந்து. இது வந்து இந்த கப்பால் நான் 1.5 கப்பு உளுந்து ஊற விட்டேன் நான். இதால் ஒரு கப்பு முழுசாவும் பிறகு அரை கப்பு எடுத்தேன் நான். அப்போ இதுக்கு வந்து மா வந்து ஒரு கப்புக்கு வந்து 2 கப்பு கோதுமை மா அவிக்காதமா போடணும். ஒரு கப்பு வந்து அவிச்சமா போடணும். அப்போ ஒரு கப் உளுந்துக்கு 2 கப்பு அவிக்காத கோதுமைமா, அரை கப் என்ன ஒரு கப்பு அவிச்ச கோதுமைமா இந்த மாதிரி போட வேணும். இப்போ நான் போட போகிறேன், அதுகள் எல்லாம் போட போகிறேன். ஒண்டா பாருங்க. பாருங்கோ போட போகிறேன். இப்போ வந்து இதுக்கு வந்து 2 கப்பு அவியாத மா போட போகிறேன். இது ஒரு கப்பு, இன்னும் ஒரு கப்பு அவியாத மா. ஒரு கப்புக்கு மற்ற இன்னும் ஒரு அரை கப்பு போட்டான்னு சொன்னேன் உளுந்துக்கு. அப்போ அதுக்கு எப்படி வரும்? அதுக்கும் வந்து ஒரு கப்பு அவியாத மா அதையும் போடுறேன் கையோட.
போட்டுட்டேன். இப்போ அவிச்சமா ஒரு கப்புக்கு ஒரு கப்பு அவிச்ச மாவும் மற்ற அரை கப்பு உளுந்து போட்டதுக்கு அரை கப்பு அவிச்ச மாவும், அப்போ 1.5 கப்பு போட போகிறேன். ஒரு கப்பு, அரை கப்பு இப்போ போட்டுட்டேன். எல்லா மாவும் போட்டுட்டேன். இப்போ இதுக்குள்ளே வந்து நாங்கள் ஒவ்வொண்டா ஒண்டா போடுவோம். இங்கே வேறுங்கோ பெருஞ்சீரகம் அடித்தது இது போட போகிறேன், அளவாக போட போகிறேன். முழுசாவும் போட போகிறேன். முழுசாவும் பெருஞ்சீரகம் கணக்க போட்டால் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து கொஞ்சம் மஞ்சள் போட போகிறேன். தனி மிளகாத்தூள் உரைப்பு தானே, ஒரு கொஞ்சம் கலர் வரும், அதுக்காக போடுறேன். ஒரு முக்கால் தேக்கரண்டி அளவில் போடுறேன். அடுத்தது இந்த வெங்காயம் போடுறேன், கருவேப்பமில்ல போடுறேன். அடுத்தது இந்த மிளகாத்தூள் அடித்து வச்சுக்கிறேனே அது போடுறேன். எல்லாம் போட்டுட்டு உப்பையும் போடுறேன். இப்போ வந்து வடிவாக எல்லாம் சேர்க்க வேணும். ஏண்டா உப்பு உரைப்பு எல்லாம் கலக்க வேணும். அதால் வடிவாக இப்படி சேர்த்து போட்டு தான் பச்சை தண்ணி விட்டு குழைக்கிறது. பச்சை தண்ணி விட்டு குழைக்க காட்டுறேன். இதை வடிவாக சேர்த்து போட்டு காட்டுறேன் உங்களுக்கு.
சுனிதா,
இப்போ பாருங்க, வடிவாக சேர்த்தாச்சு, எல்லாம் சேர்த்துட்டேன். இப்போ தண்ணி விட போகிறேன். தண்ணி விட்டு குழைக்க வேணும். இங்கே பாருங்க, பச்சை தண்ணியை விட்டுட்டு இப்படி குழைக்கும். இப்படி இப்படி குழைக்க வேணும். தண்ணி பார்த்து பார்த்து விடணும்.
பாருங்க, இப்படி இப்படியே அமர்த்தி வடிவாக குழைக்கும். இப்படி குழைச்சி எடுக்கணும். வடிவாக குழைச்சி போட்டு காட்டுறேன். அதுக்கு மேலே அப்புறம் கடைசியாக கொஞ்சம் எண்ணெய் விட்டு குழைக்கணும். ஒரு கொஞ்சமாக காட்டுறேன் பொறுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, வடிவாக இப்போ எல்லாம் குழைச்சி எடுத்துட்டேன். இதுக்குள்ள வந்து இந்த சமைக்கிற எண்ணெய் கொஞ்சம் விட்டு குழைக்க போகிறேன். பாருங்க, கொஞ்சமாக தான் விடணும். காணும், கொஞ்சமாக விட்டால் காணும். இதை சேர்த்து ஒருக்கா இப்படி ஒருக்கா வடிவாக ஒருக்கா சேர்த்து போட்டு காட்டுறேன். இங்கே பாருங்க, இப்படி இப்படி எடுத்த அளவான உருண்டை ஆக்க வேணும். இப்படி உருண்டை ஆக்கிட்டு இங்கே பாருங்க, இந்த மாதிரி உருண்டை ஆக்கி முதல்ல எல்லாத்தையும் உருண்டை ஆக்குவோம். இதில் இருக்கிற எல்லாத்தையும் உருண்டை ஆக்கி போட்டு பிறகு தான் தட்ட வேணும். தட்டைக்க காட்டுவோம். அதாவது சப்பாத்தி மேக்கர் இருக்குது, மற்ற கையால் சப்பாத்தி மேக்கர் இல்லாதவே எப்படி தட்டுறதுன்றதெல்லாம் காட்டுறோம். இப்போ எவ்வளத்தையும் நாங்கள் உருண்டை செய்ய போகிறோம். இப்படி உருண்டை செய்து செய்து ஒரு சட்டிக்காக போடுறோம். போட்டுட்டு பிறகு தட்டைக்க காட்டுறோம். இந்த பாருங்க, இப்படி இப்படி உருண்டை செய்து போட போகிறோம். பிறகு எல்லாம் உருண்டை ஆக்கி போட்டு தட்டைக்க காட்டுறோம். இங்கே பாருங்க, இந்த எண்ணெய் இருக்குது. இந்த இதில் தட்டி காட்ட போகிறேன். இதில் முதல் வந்து அந்த எண்ணெயை தடவ வேணும். இந்த தட்டுலையும் இங்கே பாருங்க, எண்ணெயை விட்டு கொஞ்சம் இப்படி பூசி விட வேணும். அப்போ தான் தட்டி வைக்கிறது எடுக்க முடியும். திருப்பி எடுத்து எண்ணெய் சட்டிக்க போட முடியும். அதால் இதுலேயும் இப்படி பூசினா தான் தட்டலாம், ஒட்டாது. பூசி போட்டு தட்ட போகிறேன். இது பாருங்க, உருண்டை இப்படி தட்டணும்.
இப்படி மெல்லிசா, நல்லா எவ்வளோ மெல்லிசா தட்டலாமோ அவ்வளோ மெல்லிசா தட்டும். பாருங்க, இப்படி தட்டி இதில் வைக்கணும். திருப்பி இப்படி தட்ட வேணும். பாருங்க, இப்படித்தான் கையால் தட்டுறது. மளமளண்டு தட்டலாம். தட்டிட்டு இப்படி தட்டலாம் இந்த மெஷின் இல்லாதவ. இப்போ நாங்கள் வந்து இந்த சப்பாத்தி மெஷின் இருக்குது, இது கரண்டில் கொழுவி செய்கிறது. இதில் டக்கு டக்குண்டு செய்யலாம். இதில் தான் இப்போ டக்கு டக்குண்டு இப்படி வச்சுட்டு இப்படி அமர்த்திட்டு இதால் இப்படி செய்யணும். இப்படி ரெண்டு போட்டு என்ன சூடாக இல்லையா? இப்படி செய்ய வேணும். அந்த முதல் இது நல்லா சூடாகணும். இப்படி இப்படி வச்சு மள மளாண்டு செய்யலாம். ரெண்டு பேர் வேணும் இந்த வடைக்கு. இங்க பாருங்க, இப்படி அமர்த்தி அமர்த்தி இப்படி செய்கிறது. இப்படித்தான் இப்படி எல்லாத்தையும் செய்து போட்டு பொறிக்கேக்கில் காட்டுறேன். பொறிக்கேக்க காட்டுறேன். இனி இங்கே பாருங்க, இந்த வடை போட போகிறேன். எண்ணெய் கொதிச்சு கொஞ்சம் சுட்டுட்டேன், போட்டு காட்டுறேன். இப்படி போடணும். இப்படி போட்டு பொரிக்க போடுறேன். பொரிச்சு கொண்டு வரட்டும் பார்ப்போம். கொஞ்சோண்டு வரட்டும். காரசாரமான தட்டைவடை. பாருங்க, வெந்துட்டது. எடுக்க போகிறேன். இப்படி வேற எடுக்கணும் இந்த கலரில். இப்போ எடுக்கிறேன். எடுத்துட்டு திருப்பி போடுறேன்.
இங்க பாருங்க, ஒரே சுட்டுட்டன் வடை. வடையெல்லாம் சுட்டு இருக்குது. காரசாரமான தட்டை வடை. இதுதான் இன்றைய வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, கொமெண்ட்ஸ் எழுதுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடை பெறுகிறேன். ஓகே, பாய்.